வணக்கம் நண்பர்களே, பிக்சல் கதைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கப் போகும் கதை ஐந்து விரல்களின் வாதம். முதலில் கட்டை விரல் பெருமையாக, நான் தான் முக்கியம், என் உதவி எல்லோருக்கும் தேவை என்றது. ஆள்காட்டி விரல், என்னைக் கொண்டே எல்லோரும் சுட்டிக் காட்டுகிறார்கள், எனக்குத்தான் பெருமை என்று கூறியது. உடனே நடுவிரல் கோபத்துடன், எல்லோரையும் விட நான் உயரமானவன் என்று சொன்னது. அதற்கு மோதிர விரல் அமைதியாக, என்னிடம் தங்கமும் வைரமும் இருக்கும், எனக்குத்தான் அந்த மரியாதை என்றது. சுண்டு விரல் சிரித்தபடி சொன்னது, வணக்கம் செய்யும்போது எப்போதும் நான் முன்னிலையில் நிற்கிறேன் என்று. விரல்கள் யாரும் இந்த வாதத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. பிரச்சினை தொடர்ந்தது. அந்த நேரத்தில் லட்டு லட்டு என்று ஒரு மனிதன் இனிப்பை விற்றுக் கொண்டு வந்தான். எல்லா விரல்களும் ஒன்றாகக் கூடி அவனிடமிருந்து லட்டை எடுத்தன. அப்பொழுதுதான் விரல்கள் புரிந்து கொண்டன, தனியாக யாரும் பெருமை பெற முடியாது, ஒன்றிணைந்தால்தான் பலம் என்பதை. விரல்கள் அனைத்தும் சிரித்து மகிழ்ந்தன. இந்த கதையை நீங்கள் ரசித்தீர்களா என்பதை காமெண்டில் பதிவிடுங்கள். அடுத்த கதைக்காக எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.